Vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங்கை இன்னும் ஃபியூ டேஸில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே செய்கிற பிரியாணி வீடியோ ஒன்று செம்மையாக வைரல் ஆகிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம ஏகே போன ஒரு பைக் ட்ரிப் பார்த்தீங்கன்னா அங்கே ஆரோ அங்கே இருக்க பைக் க்ரூஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பிரியாணி செஞ்சு கொடுத்தாரு. அங்கே இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே செஞ்ச பிரியாணியை சாப்பிட்டுட்டு பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான பிரியாணி நம்ம ஏகே செஞ்சிருக்காரா, இவர் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் விற்கலாம் போலே அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காமெடியாகவும் பேசிட்டு இருந்தாங்க. நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு மட்டும் தான் நல்லாவே தெரியும் ஏகேவை பற்றி. அவர் வெறும் ஒரு நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு மல்டி டேலண்டான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு acting, racing, cooking, aero modelling இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய திறமைகளை ஏகே உள்ள வச்சிருக்காரு. பட் அதை நிறைய ஒவ்வொன்றா ரிவீல் பண்ண மொத்தம் நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கே தெரியுது இந்த அளவுக்கு ஒரு டேலண்டான பர்சனா ஏகே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக நம்ம ஏகே செஞ்சு இந்த பிரியாணி வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்குது. அதை பற்றி உங்க ஒப்பீனியன் சொல்லிட்டு கம்பல்சரி மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இன்னும் சில நாட்களில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட டீம் வந்து ஷூட்டிங்க்கு கிளம்ப போறாங்க. இது வந்து நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வர மே 1 நம்ம ஏகே பர்த்டே அன்னைக்கு Mankatha release, VidaamuyarchiUpdate, good bad ugly படத்தோட மோஷன் போஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஏகே பர்த்டே அன்னைக்கு ஒரு செலிப்ரேஷனாக வந்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒன்று சேர வீடியோ பண்ணுறேன். Thank you very much.